Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany. Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்த்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதுவரையில் நீங்கள் Subscribe செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் போலி பண நோட்டுகள் புழக்கத்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அவை அதிகரித்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் கள்ள நோட்டுகளுடைய பாவனையானது அதிகரித்துள்ளதாக செய்தி ஒன்று குறிப்பிடுகின்றது. அதாவது கடந்த 6 மாதங்களில் இந்த கள்ள நோட்டுகளுடைய பாவனையில் பாரிய அளவு உயர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 7 வருடங்களில் ஒப்பிடும் பொழுது இந்த வருடம் இந்த கள்ள நோட்டுகளுடைய பாவனை அதிகரித்துள்ளதாகவும் கடந்த 6 மாதங்களில் மட்டும் 38,578 கள்ள நோட்டுகள் பாவனைக்கு விடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.4 மில்லியன் யூரோக்கள் நட்டம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த 2.4 மில்லியன் யூரோக்களும் பின்னர் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 2017ஆம் ஆண்டு இவ்வாறு கள்ள நோட்டுகள் பாவனை தொகையானது 39,685 இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் 2023ஆம் ஆண்டு விட 2024 ஆரம்பத்திலிருந்தே இவ்வாறான கள்ள நோட்டினுடைய பாவனை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹம்பர்க் நகரத்தில் அமைந்திருந்த மசூதி ஒன்று மூடப்பட்டுள்ளது.
ஹம்போர்க் மாநிலத்தில், அதாவது ஹம்போர்க் நகரத்தில் புலவ் மொசே என்று சொல்லப்படுகின்ற நீல மசூதி என்று சொல்லப்படுகின்ற இந்த மசூதியானது நேற்று முன்தினம் போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையின் பிற்பாடு முற்றாக மூடப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த மசூதியானது ஈரான் நாட்டினுடைய அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அண்மையில் காசா பிரதேசத்தில் ஹமாஸ் மேற்கொண்ட தீவிரவாத தாக்குதலை இந்த அமைப்பானது வெகுவாக பாராட்டியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பிற்பாடு இந்த மசூதியானது மூடப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இந்த மசூதிக்கு முன்னால் 200க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் மேற்கொண்டதாக புரிந்ததாக பங்கு பற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த மசூதி மூடப்பட்டமைக்கு எதிராக பிராங்க்போர்ட் நகரத்திலும் பல நூற்றுக்கணக்கானவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. Germany நாட்டில் சமூக உதவி பெற்று வருகின்றவர்கள் வங்கியில் தங்கள் பணத்தை வைப்பிலிடுகின்ற பொழுது அந்த பணம் அவர்களது வருமானமாக கருதப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற ஒருவருக்கு உடைய வங்கி கணக்கில் இந்த சமூக உதவி பணத்தை பெறுகின்றவர்கள் தமது கையில் உள்ள பணத்தை மீண்டும் தமது வங்கி கணக்கில் வைப்பீடு செய்யும் பொழுது இந்த பணமானது ஒரு வருமானமாக கணிக்கப்படும் என்று பெர்லின் மற்றும் பிராண்டன்பர்க்கு பொறுப்பான மாநில சமூக நீதிமன்றமானது தனது தீர்ப்பு ஒன்றில் கூறியிருக்கின்றது. அதாவது போலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் 2013ஆம் ஆண்டு தொடக்கம் சமூக உதவி பணத்தில் வாழ்வதாகவும் இவர்களுக்கு பணமானது வங்கிகளில் வேலை வழங்குபவரால் கொடுக்கப்படாது கையில் அளிக்கப்படுவதாகவும் இதே வேளையில் இவர்கள் இந்த பணத்தை திரும்பவும் வங்கி கணக்கில் போட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர்களுக்கு சமூக உதவி பணத்தில் வாழும் பொழுது சமூக உதவி பணம் நக்சாலுங் என்று சொல்லப்படுகின்ற மேலதிகமாக கொடுக்க வேண்டிய பணத்தை வங்கியில் கொடுத்ததாகவும் இவர்கள் இந்த பணத்தை வங்கி கணக்கிலிருந்து வெளியே எடுத்து பின்னர் மீண்டும் வங்கி கணக்கில் வைப்பீடு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் சமூக உதவி திணைக்களமானது இந்த பணத்தை தாம் ஒரு வருமானமாக கணிப்பதாக இவர்களுக்கு வழங்கப்பட்ட சமூக உதவி பணத்தில் குறைப்பு ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்புக்கு எதிராக இந்த குடும்பத்தினர் பெர்லின் மற்றும் பிராண்டன்பர்க்கு பொறுப்பான மாநில சமூக நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது இவர்களுக்கு சமூக உதவி திணைக்களம் மேற்கொண்ட நடவடிக்கையானது சரியானது என்று தீர்ப்பு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது.
ஜேர்மனியில் வலது குறைந்தோர்கள் என்று, அதாவது மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டியலிடப்பட்டவருடைய எண்ணிக்கையானது 8 மில்லியனை நெருங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது தற்பொழுது இவ்வாறு மாற்றுத்திறனாளியாக பட்டியலிடக்கூடிய தொகை கணக்கின் பிரகாரம் 7.9 மில்லியனாக இருப்பதாகவும், இது அதாவது இவர்களுடைய வலது குறைந்தவர்களுடைய சதவீதமானது 50% மேற்பட்டால் இவ்வகையான பட்டியலில் இவர்களது பெயர் வரும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது 2021ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொகையானது 0.9% உயர்ச்சி அடைந்துள்ளதாகவும் புள்ளிவிவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு மட்டும் இவ்வாறு வலது குறைந்தவர்கள் என்ற பட்டியலில் வந்தவர்களுடைய எண்ணிக்கையானது 67,000 உயர்வடைந்துள்ளதாகவும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஜோங் டாம்டன் சொல்லப்படுகின்ற இவ்வாறு வலது குறைந்தவர்கள் என்று பட்டியலை குறித்து கணக்கை காட்டுகின்ற அலுவலகமானது ஒருவருக்கு 50% மேற்பட்ட இவ்வகையான அங்கவீன குறைபாடுகள் இருந்தால் இவர் வலது குறைந்தவருடைய பட்டியலில் வருவார் என்றும் தெரியப்படுத்தி இருக்கின்றது. இதேவேளையில் இந்த தொகையானது Germany யின் மொத்த சனத்தொகையில் 9.3% உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு வலது குறைந்தவர்களாக யார் வருகின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது வலது குறைந்தவர்கள் என்ற பட்டியலிடப்பட்டவர்களில் 3% உள்ளவர்கள் மேற்பட்டவர்கள் 75 வயதுக்கு மேற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 50% அது 55 வயதிற்கும் 74 வயதுக்கும் இடைப்பட்டவர்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 18 வயதுக்கு உட்பட்டவருடைய தொகையானது, அதாவது வலது குழந்தைகளாக கணிக்கப்பட்ட தொகையானது 2,14,000 இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் எது எவ்வாறாக இருந்தாலும் அண்மை காலங்களாக இந்த தொகையானது கூடுதலாக அதிகரித்து செல்வதாக இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கை ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட பதில் பொலிஸ்மா அதிபரான தென்னகான் அவர்களுடைய நியமனமானது சட்டவிரோதமான செயற்பாடு என இலங்கையின் உயர் நீதிமன்றமானது தனது தீர்ப்பில் கூறியிருந்தது. அதாவது இவரது நியமனத்திற்கு இடைக்கால தடை மனு உத்தரவு ஒன்றை உயர் நீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இலங்கையின் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த மக்கள் சக்தி அமைப்பினுடைய தலைவரான சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவரை இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களால் நியமிக்க முடியுமா என்ற சவாலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு கிடையாதென இலங்கையுடைய பிரதமர் குணவர்த்தனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இலங்கையில் எப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று கேள்வி எழுந்துள்ள நிலையில் எதிரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளரை நியமிக்காது எனவும் இதே வேளையில் தமிழரசு கட்சியானது இலங்கையுடைய மத்திய அரசியல் பிரமுகருடன் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தி வருவதாகவும் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கின்றது. அதாவது தமிழரசு கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான சுமந்திரன் அவர்கள் இந்த கூற்றை தெரிவித்திருக்கின்றார். America வில் வருகின்ற கார்த்திகை மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியினுடைய சார்பில் தற்போதைய உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் அவர்கள் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் தான் நவம்பர் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்த பிற்பாடு மக்கள் மத்தியில் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இப்பொழுது நடைபெறுமாக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்களை விட ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு 2% வாக்குகள் மேலதிகமாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளையில் இன்றைய தினம் America வின் முன்னாள் ஜனாதிபதி பாராக் ஒபாமா அவர்கள் கமலா ஹாரிஸ் அவருடன் தொலைபேசி தொடர்பை மேற்கொண்டு தனது முழு ஆதரவையும் தான் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு வழங்குவதாக தெரிவித்ததாக எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் முன்னாள் ஜனாதிபதி பாராக் ஒபாமா மனைவியான மிஷேலா ஒபாமா அவர்களும் தனது ஆதரவை கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு வழங்குவதாக தெரிவித்ததாகவும் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப் புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.